Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. இன்றைக்கி ஷாஸ் வியூஸில் என்ன தெரியுமா பார்க்க போகிறீங்க? நம்ம வீட்டு பிரின்ஸ் குட்டிங்களுக்கு உள்ள ட்ரெஸ்ஸஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. எப்போவுமே க்யூனுக்கு பிரின்சஸ்க்குள்ள ட்ரெஸ் தானே நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து பிரின்ஸ்குள்ள ட்ரெஸ் எப்படிலாம் வந்திருக்கு ரம்ஜான் கலெக்ஷன்ஸ், அதுவும் நம்ம ஏகே அகமது மதுரையிலன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Super super collections Ramzan collections வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம ரம்ஜானுக்கு வந்து வாங்கலை, பர்ச்சேஸ் பண்ணலான்னா ஏகே அகமது மதுரையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்குது. எப்படி கூட்டம்னு ஒரு நிமிஷம் பாருங்களேன், அவ்வளோ கூட்டம். ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா மக்களும் வந்து நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருந்தது பார்க்குறதுக்கே. இது எல்லாமே நாலாவது தளத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே உள்ள சூப்பர்வைசர் சார் வந்து நம்மளுக்கு சொல்லி காட்டினாங்க, இதெல்லாம் பாருங்கள் புது புது ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த தோத்தி இந்த ஷர்ட்டோட செட்டு எல்லாமே பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல், எல்லா கலர் காம்பினேஷன்லேயும் இருந்தது. இதெல்லாமே வந்து அறநூறுபா ரேஞ்சஸ் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இங்கே பாருங்கள், யூனிஃபார்ம் செட்டு மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது மிலிட்ரி ட்ரெஸ் வந்து நானூறுரூபா ரேட். இது ஃபுல்லாக ஹேங்கர்லேயும் ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. டிஸ்பிளே மேலே வச்சுட்டு அது மாதிரியே கீழேயும் ஹேங் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம சைஸ் வைஸ் எடுத்துக்கலாம், ஏஜ் சொன்னால் கூட எடுத்து கொடுப்பாங்க அழகாக. ஸோ நம்மளே கரெக்டாக என்ன சைஸ் வேணுமோ பிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வேட்டி சட்டை தான் ஒரே ட்ரெண்டிங்காக இருக்குது. அதோட இந்த இந்த கீழே உள்ளது பாருங்களேன், நல்லா இருக்கு இல்லையா? இது வந்து அப்படியே வந்து சைனீஸ் காலர்லாம் வச்சுட்டு அழகாக கீழே தோத்தி வந்து வித்தியாசமாக இது பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லா ஏஜ் குரூப் பசங்களுக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரெஸ்ஸு. இதை சுற்றி காட்டுறேன் பாருங்களேன், பியூட்டிஃபுல் வியூவாக இருக்குல்ல. இது அப்படியே உள்ளக்க அப்படியே போகணும். அப்படியே உள்ளக்க போனீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் செட்டு செட்டாக ட்ரெஸ் இருக்குது. மேலே கோட்டு மாதிரி வந்து கீழே வந்து பேண்ட் வந்து நேரோ பேண்ட் மாதிரிலாம் இருக்குது. இந்த இந்த கோட் பாருங்களேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
Two thousand hundred and twenty three rupees இது. அதுக்கு ஒரு மாலைலாம் போட்டு அப்படியே முத்து மாலைலாம் போட்டு சூப்பராக இருந்தது இந்த ட்ரெஸ்லாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ரம்ஜானுக்கு மட்டும் இல்லாமல் பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ், பார்ட்டிஸ், எந்த ஒரு க ஃபங்க்ஷன் செலிப்ரேஷனாக இருந்தால் கூட இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாய்ஸுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா கேர்ள்ஸுக்கு தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பாய்ஸுக்கும் நாங்கள் ஒன்றும் குறைச்சவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகழகாக இருந்தது. வயசுக்கு ஏற்றாப்புலையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஆறு வயசு குழந்தைங்களுக்கு, மூணு வயசு குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு இது பன்னெண்டு வயசு குழந்தைங்க வரைக்கும் போடுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே இருந்தது. இந்த கோட் சூட்டெல்லாம் இதெல்லாமே ரெண்டாயிரரூவா ரேஞ்சஸ்ன்னு சொன்னாங்க. டூ தௌசண்ட் அந்த மாதிரி உள்ளது தான். மேலே வந்து அடுக்கி வச்சுருக்காங்க, கீழேயும் அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம அந்த கலர் அந்த டிசைன் கேட்டாங்கன்னா பாக்ஸ் வைஸ் அவங்க காட்டுவாங்க. அப்படியே வெல்வெட் மெட்டீரியல் மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இது எல்லாமே. இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு அழகாக நடக்கிற பசங்களுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா இந்த ட்ரெஸ் எல்லாம். இது குட்டீஸ் செக்ஷன் மாதிரி நினச்சிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் குட்டீஸ் தான். ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு. பிறந்த குழந்தைங்கள்லேருந்து இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நல்லா சூப்பராக வந்து டிஷர்ட், பனியன், அது மாதிரி கீழே வந்து ஹாஃப் ஹாஃப் பேண்ட் மாதிரி, ஃபுல் பேண்ட் மாதிரி எல்லா சைஸ், எல்லா வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன வெரைட்டி இது பிடிக்குதோ அது மாதிரி நம்ம பிக் பண்ணிக்கிற மாதிரி ஹேங்கரில் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்து பிரச்சனையே கிடையாது. போனோமா, எடுத்தோமா, வந்தோமான்னு இருக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் வீடியோலாம் ஷூட் பண்ணுறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. ஸோ என்னோடய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் போகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பசங்களுக்கும் போடுங்க அக்கா ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும். இது வந்து மூணு வயசு குழந்தைங்களுக்குள்ள டிஷர்ட்ஸ்லாம் இருந்தது இது. அதோட அங்கே உள்ள சார் வந்து எடுத்து காட்டினாங்க, இந்த டிஷர்ட்டை பாருங்கள் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ரம்ஜானுக்கு தான் வந்திருக்குது, புது புது மாடல் பாருங்கள் மேடம் சொல்லிட்டு காட்டிகிட்டு இருந்தார். ரொம்ப பொறுமையாக அழகாக எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க இந்த சார். Thank you sir. இது டூ ஃபார்ட்டி ருபீஸ் இந்த டிஷர்ட் கிரே கலரு. அதே மாதிரி இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், க்யூட்டாக இருக்குது. இது இரநூத்தி எண்பது ரூபா. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க இந்த டிஷர்ட் குழந்தைங்களுக்குள்ளது. காலர் வச்சு நெக்கு, காலர் இல்லாத நெக் எல்லாமே இருந்தது. அதோட இங்கே பாருங்கள் ஃபுல் ஸ்லீவ் வச்சு சூப்பராக இருக்குல்ல, த்ரீ டுவெண்ட்டி இது. இது மூணுலேருந்து நாலு வயசு போடுற பசங்களுக்கு இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ, எந்த ஷாப்பில் போய் எடுக்கணும், என்னென்ன பார்க்கணும், எ எப்படி வீடியோ போடுறது எல்லாமே கொஞ்சம் எனக்கு ஐடியா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்தீங்கன்னா அது மாதிரி நான் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது மாதிரி எடுத்து வீடியோ ப கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட கிளம்பி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.